Tenali Raman கதைகள் 160. கற்பனை ஓவியம். விஜயநகர பேரரசில் ஒரு முறை மாபெரும் ஓவியப் போட்டி ஒன்று நடைபெற்றது. நாட்டின் பல திசைகளிலிருந்தும் சிறந்த ஓவியர்கள் வந்து தங்கள் கைவண்ணத்தை காட்டினர். மன்னர் Krishnadevarayar ஒவ்வொரு ஓவியமாக ரசித்து பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஓவியர் வரைந்திருந்த இயற்கை எழில் கொஞ்சும் காட்சி மன்னரை மிகவும் கவர்ந்தது. அந்த ஓவியத்தில் இருந்த மலைகளும் அருவிகளும் மரங்களும் உயிருள்ளவை போல தத்ரூபமாக இருந்தன. மன்னர் அந்த ஓவியரை பாராட்டி, பிரமாதம், உனக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக தருகிறேன் என்று அறிவித்தார். அவையில் இருந்த அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். அப்போது அருகில் நின்றிருந்த தெனாலிராமன், மன்னா, இந்த ஓவியம் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு பெரிய குறை உள்ளது. மலையின் மறுபக்கம் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லையே. மாட்டின் முகம் இருக்கிறது, ஆனால் வால் தெரியவில்லையே என்று சற்றே கிண்டலாக கேட்டான். மன்னர் கோபத்துடன், தெனாலிராமா, ஓவியம் என்பது ஒரு கலை. அதில் எல்லாவற்றையும் வரைந்து காட்ட முடியாது. மறைந்திருக்கும் பகுதிகளை நீதான் உன் கற்பனையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஓவியத்தின் சிறப்பு என்று பதிலளித்தார். உடனே தெனாலிராமன், அப்படியா மன்னா? அப்படி என்றால் நானும் ஒரு சிறந்த ஓவியத்தை வரைந்து காட்டுகிறேன். ஆனால் எனக்கு ஒரு மாதம் அவகாசம் வேண்டும். அதற்கான எல்லா வசதிகளையும் செய்து தாருங்கள் என்று சவால் விட்டான். மன்னரும் ஒப்புக்கொண்டார். ஒரு மாதம் முழுவதும் தெனாலிராமன் அறைக்குள்ளேயே இருந்தான். அவகாசம் முடிந்ததும் ஒரு பெரிய ஓவியப் பலகையை துணியால் மூடி அரசவைக்கு கொண்டு வந்தான். அவையோர்கள் அனைவரும் தெனாலிராமன் என்ன வரைந்திருப்பான் என்று ஆவலுடன் காத்திருந்தனர். தெனாலிராமன் பொறுமையாக திரையை விலக்கினான். அங்கே ஒரு பெரிய வெற்றுத்தாள் மட்டுமே இருந்தது. அந்த தாளின் ஓரத்தில் கொஞ்சம் பச்சை நிறத்தில் புல் மட்டுமே வரையப்பட்டிருந்தது. நடுவில் வேறு எந்த உருவமும் விலங்கும் வரையப்படவில்லை. மன்னர் குழப்பத்துடன், தெனாலிராமா, இது என்ன ஓவியம்? இதில் ஒன்றுமே இல்லையே, வெறும் புல் மட்டும்தானே தெரிகிறது என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், மன்னா, நன்றாக பாருங்கள், ஒரு அழகான குதிரை புல் மேய்ந்து கொண்டிருக்கிறது என்றான். மன்னர், எங்கே குதிரை? என் கண்ணுக்கு தெரியவில்லையே என்று கேட்டார்.
உடனே தெனாலிராமன் சிரித்து கொண்டு, மன்னா, நீங்கள் தானே சொன்னீர்கள் ஓவியத்தில் மறைந்திருப்பதை நாம் தான் கற்பனை செய்து கொள்ள வேண்டும் என்று. குதிரை அங்கே இருந்த புல்லை மேய்ந்து விட்டு வெளியே போய்விட்டது. மீதி இருப்பதை உங்கள் கற்பனையில் பாருங்கள் என்றான். மன்னர் வாய்விட்டு சிரித்தார். உன் புத்திசாலித்தனத்தை வெல்ல யாராலும் முடியாது என்று கூறி தெனாலிராமனை பாராட்டினார். நீதி. கலையை ரசிக்க கற்பனை வளம் அவசியம். வாழ்க்கையை சந்திக்க புத்திசாலித்தனம் அவசியம். இந்த மாதிரி கதைகளை கேட்க உங்களுக்கு பொறுமை அவசியம். உங்க பொறுமைக்கு நன்றி. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.